Welcome to Saravana Arisi Mandi, Maduravoyal, Krishna Nagar, third main road. எல்லாம் எங்குமே கிடைக்காத வெள்ளை பொன்னி அரிசி எல்லாம் நம்ம கடையில இருக்குது. நாகராஜா நாங்க முதல்ல டெஸ்டிங், முதல்ல நாங்க சாப்பிட்டு பார்க்குறோம், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நாங்க சப்ளை. மொத்தமா எடுக்கிறவங்களுக்கு டூ பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஒரு சிப்பா அரிசி வாங்குறவங்களுக்கு ஒரு கிலோ பிரியாணி அரிசி, காலண்டர், ஸ்வீட்டு, இது எல்லாமே அவங்களுக்கு ஃப்ரீயாக. எங்களை நம்பி வாங்க, தரம் நிரந்தரமா எப்போதும் கொடுப்போம். Welcome to Saravana Arisi Mandi, Maduravoyal, Krishna Nagar, third main road. அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடையில் வந்து என்னென்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம எல்லாமே கம்பெனி ஐட்டங்களாகவே வாங்கி யூஸ் பண்ணுறோம். குறிப்பாக வந்து மெயினாக வந்து பாஸ்மதி அரிசியை நல்லா நிறைய ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கி டிஸ்ட்ரிபியூட்டராகவும் இருக்கிறோம், நிறைய சப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி சாப்பாட்டு அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியை வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாயிலெல்லாம் நல்ல குவாலிட்டி ஆர்என்ஆரே கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இட்லி அரிசியெல்லாம் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரம் ரூபா வரைக்கும் நல்ல குவாலிட்டி இட்லி அரிசி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். த கொஞ்சம் இது அதே மாதிரி வரகு, சாமை, குதிரவாளி, தெனை, கருப்பு கவுனி, காட்டு யானை, மாப்பிள சம்பா, கைக்குத்தல், இது எல்லாமே நம்ம கடையில் ஹோல்சேல் விலையில கிடைக்கும். அதே மாதிரி மரசக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எல்லாமே அனைத்துமே நம்ம கடையில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸாகவே கிடைக்கும். மெயினாக வந்து ஹோட்டல்காரங்க மற்ற மொத்த வியாபாரிகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதில் டிஸ்கவுண்ட், நிறைய டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறோம். டிஸ்கவுண்ட்டு, கிஃப்ட்டு, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குது. நம்ம கடையை நாடி வந்தாங்கன்னா புதுசாக வர்றவங்களுக்கு அதெல்லாம் அந்த சலுகையெல்லாம் உண்டு. பர்சன்டேஜ் கணக்குலையும் சலுகை இப்போ இது கொடுக்குறோம், டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
அரிசி பொறுத்த வரைக்கும் நடுத்தர மக்களும் யூஸ் பண்ற அளவுக்கு இருக்காங்க.
நம்ம கடையில் வந்து நடுத்தர மக்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல ஐட்டங்களே இருக்குது. ஆயிரத்தி இரநூறுலேருந்து இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது அப்படி இருக்குது. காஸ்ட்லி ரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வெள்ளை பொன்னி அரிசியெல்லாம் எங்குமே கிடைக்காத வெள்ளை பொன்னி அரிசியெல்லாம் நம்ம கடையில் இருக்குது. நாகராஜா வெள்ளை பொன்னி, நாகா கோல்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய ஐட்டங்கள் நம்மள்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது பிராண்டு கிட்ட நாங்கள் பண்ணுறோம்.
என்ன ரேட்ல இருந்து என்ன ரேட் வரைக்கும் இருக்கும்?
உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் சாப்பாட்டு அரிசி இருக்கு. அதே மாதிரி பாஸ்மதி ரைஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா, அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்கக்கூடிய அரிசிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹெரிடேஜ் ட்ரிபிள் எக்ஸ்எல் கொடுக்குறோம், number one quality L T foods.
இப்போ கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா கேட்ரிங்லாம் ரொம்ப நல்ல குவாலிட்டி எதிர்பார்ப்பாங்க.
அருமையான குவாலிட்டி.
அதுக்கெல்லாம் நம்ம என்ன மாதிரி அரிசி யூஸ் பண்ணுறோம்?
நீங்க அந்த நூத்தி பத்து ரூபா சொல்ற மூவாயிரத்தி முந்நூறுரூவா நூத்தி பத்து ரூபா அது எங்கும் கிடைக்காத விலை. வெளியில வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது நூத்தி பதினாலு ரூபாய்க்கு கம்மி கிடைக்காது. நம்ம கடையில மட்டும்தான் நூத்தி பத்து ரூபாய்க்கு பண்றோம். இன்னும் இப்போ வந்து இன்னொரு டீலர்ஸ் கூட இப்போ வருது. அதெல்லாம் வந்ததுன்னா உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு தர டபுள் ஒன் டூ ஒன் தர தயா தயாரா இருக்கிறோம்.
அரிசியை பொறுத்த வரைக்கும் கெடாம இருக்குமா? இந்த ஒரு டைம் இருக்கா அரிசி கெடாம இருக்கிறதுக்கு?
இல் இல்ல நாங்க அனைத்து அரிசியுமே நாங்க வடி சாம்பிள் வாங்கி வடிச்சு செக்அப் பண்ணி தான் கொடுப்போம். அதனாலதான் இருபத்தொன்பது வருஷ காலமாக இங்க நிலைச்சு நிக்கிறோம். ஆரம்ப காலத்துல பத்து மூடை இருபது மூடைன்னு வாங்கி வச்சு வித்துட்டு இன்னைக்கு லோடு கணக்குல வாங்கி வித்துக்கிட்டு இருக்கிறோம்னா எங்களுடைய நாணய நம்பிக்கை, நல்ல தரம், நல்ல குவாலிட்டி கொடுக்குறோம். மக்கள் எங்களை நாடி வராங்க, தேடி வராங்க, நல்ல முறையில பயன்படுத்திக்கிறோம்.
அரிசி பார்த்தீங்கன்னா சில அரிசியில குழஞ்சி போயிடும் வடிக்கும் போது. அந்த
அதான் நாங்க வடிச்சு பார்த்து தான் செக் பண்ணி உங்களுக்கு தரோங்கிறோமே. நாங்க முதல்ல டெஸ்டிங், முதல்ல நாங்க சாப்பிட்டு பார்க்கிறோம், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நாங்க சப்ளை பண்றோம்.
அரிசி பொறுத்த வரைக்கும் எதை பார்த்து வாங்கணும்னா இப்போ அரிசி வாங்க வர்றாங்க,
அரிசி பாக்கிலே வந்து நல்ல குவாலிட்டி, நல்ல கலர், தரம் இருக்கான்னு பார்க்கணும். பிறகு அதை கொண்டே ஊற வச்சு சாப்பாடு வடிச்சு பார்த்து அது எவ்வளவு நேரம் வேகுது, எத்தனை நிமிஷம் வேகுது, வடிச்சு எவ்வளவு நேரம் தண்ணி விடாம இருக்கு, நைட்டு தண்ணி ஊற்றி வச்சா காலையில தண்ணி பழைய சோறு நல்லா இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி தான் நாங்கள் வாங்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து இங்க ஒரு ஒரு இடத்துல மட்டும்தான் வாங்கலை. சாப்பாட்டு அரிசியை பொறுத்தளவுல வந்து எங்க எங்களுக்கு சொந்த ஊர் வந்து காரைக்குடி, அங்கிருந்து நிறைய பொன்னி அரிசி இங்கே வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், ஆரணி, ரெட்டில்ஸு, மற்ற நிறைய இடத்துல இருந்து தமிழ்நாட்டிலேருந்து வாங்குறோம். பாஸ்மதி ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ஸ்டீமர் ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, நெல்லூர், தும்கூர், கர்நாடகா, ராய்ச்சூர், இந்த ஊர்ல இருந்தெல்லாம் நம்மளுக்கு டைரக்ட் லோடு வருது. அதே மாதிரி பாஸ்மதி எல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், மகாராஷ்டிரா இந்த லைன்ல இருந்து வாங்குறோம். இதுலேயே வந்து பச்சரிசி எல்லாம் நாக்பூர்ல இருந்தே வருது பச்சரிசி நம்மளுக்கு.
இந்த சர்க்கரை நோயாளிங்களுக்கு தனியாக தான் அரிசி இருக்காங்க.
ஆனா சக்கரை நோயாளிங்களுக்கு தான் அந்த வெள்ளை பொன்னி அரிசி சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கைக்குத்தல் அரிசி சாப்பிடலாம். கம்மி பட்ஜெட்டுக்கு பார்க்க போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேல் குவாலிட்டியை கொடுத்து வாங்கணும்னா மாப்பிள்ளை சம்பா, இது காட்டியானம், வரகு சாம குதிரவாளி, தெனை, இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிடலாம். கருப்பு கவுனி சாப்பிடலாம்.
இட்லி அரிசி பொறுத்த வரைக்கும் என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
இட்லி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூ ஒம்பது, அதாவது ஹோல்சேல் மார்க்கெட்டாக பத்து சிப்பம், அஞ்சு சிப்பம் பத்து சிப்பம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஒம்பது ஐம்பது, ஒம்பது எண்பது, ஆயிரம் ரூபா ரேஞ்சில் இருக்கு.
இப்போ பாஸ்மதி அரிசி நிறைய பேர் விரும்புவாங்க இந்த பிரியாணிக்கு. அது என்ன ரேட்ல தான் கொடுக்குறீங்க?
ஆமாம், அதனால தான் அதான் பாஸ்மதி ரைஸ் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து நூற்றி பத்து ரூபா வரைக்கும் தரணும்னு சொல்லியிருக்கேன்.
மூட்டை மூட்டையில எடுத்தா எவ்வளோ பாஸ்மதி?
ஆயிரத்தி அறநூத்தம்பதுல இருக்கு. ஆயிர ஆயிரத்தி அற ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, மூவாயிரம், மூவாயிரத்தி முந்நூறு இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல இருக்கு.
இந்த சக
குவாலிட்டிக்கு தகுந்த குவாலிட்டிக்கு தகுந்த ரேட் இருக்கும்.
இந்த சகப்பு அரிசின்னு சொல்லுவாங்க, அது
அதான் சிவப்பு புட்டரிசி இருக்குது. அது கிலோவெல்லாம் ஐம்பத்தஞ்சு ரூபா தான்.
சரி, கிலோ ஐம்பத்தஞ்சு.
ம்
வேற என்னென்னலாம் பண்றீங்க அந்த அரிசி தவிர?
அது அரிசியை தவிர்த்து அதான் எல்லா அரிசிகளும் அதான் சொன்னேனே உங்களுக்கு, வரகு சாம குதிரவாளி இந்த மாதிரி சிறுதானிய உணவும் இருக்குது, அரிசி இருக்குது, பாஸ்மதி ரைஸ் இருக்குது. அதை விட்டால் வேறு நாங்கள் ரியல் எஸ்டேட் எக்ஸ்ட்ரா பண்ணுறோம்.
இந்த டோர் டெலிவரிலாம் பண்றீங்களா?
டோர் டெலிவரி வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ டோர் டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து மூணு கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளவங்களுக்கு டோர் டெலிவரி ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
இப்போ கேட்ரிங் இப்போ
இது மா மாடி இடியில் கொடுக்குறாருந்தா ஏதோ ஒரு பத்து இருபது எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம்.
இப்போ இதை நிறைய கேட்ரிங் பண்றவங்க பார்ப்பாங்க, அவங்களுக்குன்னு தனியாக சிறப்பு சலுகை ஏதாவது இருக்கா?
ஆமாம், அதான் அவங்க வந்தாங்கன்னா சிறப்பு சலுகைகள் இருக்குது. டூ பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இல்லை அவங்களுக்கு பாயிண்ட் அடிப்படையில் ஏதாலும் ப பரிசு பொருட்கள் கொடுப்போம். அதெல்லாம் இருக்குது.
இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்களுக்குலாம் போதா நம்ம அரிசி?
இல்லை நிறைய பெரிய ஹோட்டல்கள் இருக்குது.
என்ன மாதிரி ஹோட்டல்கள்
இந்த பிரியாணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காளீஸ்வரி பிரியாணி, இந்த மாதிரி ஸ்டார் பிரியாணி, ஆம்பூர் ஸ்டார் பிரியாணி, இவங்கெல்லாம் வந்து ஹைதராபாத் பிரியாணி, இவங்கெல்லாம் நம்மள்ட்ட இருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ரெகுலராக நீங்கள் கொடுக்குறீங்க? என்னைக்கா ஒரு நாள் கம்ப்ளைண்ட் வந்துருக்குதா?
நாங்கள் அதான் சொல்கிறோமே, நாங்கள் ஆரம்பத்தில் செக் பண்ணி தான், அதாவது நம்ம பிள்ளைய எப்படி வளர்க்குறோமோ அந்த மாதிரி தான் இருக்கணும் வியாபாரமும். புள்ள மேல எந்த கண்ணுங்க கருத்துமா நீங்க செயல்படுறீங்களோ அதே கண்ணுங்கருத்த அளவு நம்ம செய்யற தொழில்ல இருக்கணும் மெயினா.
சீரக சம்பா அரிசின்றாங்க, அப்படின்னா என்னன்னா
சீரக சம்பானா வந்து உங்களுக்கு வந்து பிரியாணி அரிசி வர்றதுக்கு முன்னால பிரியாணி போட்டதே வந்து சீரக சம்பாவில தான் அப்போல்லாம் வந்து பிரியாணி போட்டது. இன்னைக்கு சீரக சம்பா வந்து டேஸ்ட்ல அதுதான் நம்பர் ஒன். பாஸ்மதியை விட சீரக சம்பா தான் நம்பர் ஒன் டேஸ்டா இருக்கும். அதுவும் நம்மள்ட்ட அவைலபிளா நல்லா ஒன்றரை வருஷ பழசே வந்து நைன்டி டூல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும்.
ஒரு மூட்டை எடுத்தா எவ்வளோ வரும் சீரக சம்பா?
மூட்டையா எடுத்தீங்கன்னா அதான் முப்பது கிலோ மூட்டை எடுத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது இந்த மாதிரி எல்லா விலையிலையும் இருக்கும்.
பொன்னி அரிசி பொறுத்த வரைக்கும்
பொன்னி அரிசி தான் அதான் சொன்னேனே உங்களுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, நானூற்றம்பது எல்லா ரேஞ்ச்லையுமே இருக்குங்க.
ஆனால் இப்போ டோர் டெலிவரி பொறுத்த வரைக்கும் சென்னை மட்டும்தான் பண்ணீங்களா இல்லை அவுட்டர் தமிழ்நாடு ஃபுல்லாக முடியும்?
டோர் டெலிவரியை பொறுத்தளவில் வந்து சென்னைக்குள்ள அதான் குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் கூட ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து வெளியில போனா செங்கல்பட்டு பண்றோம், வந்தவாசி பண்றோம், அங்கிட்டு ஸ்ரீபெரும்புத்தூர், ஊத்துக்கோட்டை இந்த சைடு பண்ணி இப்படி தென் மாநிலம் சேலம் நாச்சம்மை ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் நாங்கள் தான் சப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாடு வரைக்கும் பாஸ்மதி நாங்கள் சப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கே இருந்தாலும் அதுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தனியாகும்.
ஐயா, நம்ம கடையில் ரெகுலராக வாங்குற வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான இதெல்லாம் கொடுக்குறீங்க?
ஜனவரி ஒன்னுல இருந்து ஜனவரி முப்பத்தொன்னு வரைக்கும் ஒரு சிப்பம் அரிசி வாங்குறவங்களுக்கு ஒரு கிலோ பிரியாணி அரிசி, காலண்டர், ஸ்வீட்டு இது எல்லாமே அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு. இது வரைக்கும் நம்ம அரிசியில எல்லாம் நாங்கள் சொன்னதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்களை நம்பி வாங்க, தரம் நிரந்தரமாக எப்போதும் கொடுப்போம். மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு டூ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.